இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா கன்னியாகுமரி மாவட்ட காவல் கிணறுல இருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வராங்க வடக்கன்குளம் வழியாக வடக்கன்குளம் ராதாபுரம் வழியாக பதினேழு கிலோமீட்டர் ராதாபுரத்திலிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் தான் ராதாபுரத்திலிருந்து நாலே நாலு கிலோமீட்டர் இந்த ஏரியாவில் வந்து மண் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் ராதாபுரம் ஏரியா ஒன்லி செம்மண் தான் ஸோ இதில் எட்டரை ஏக்கர் ரோடு முகப்பாகிட்டு எல் ஷேப்பில் அந்த ரோடு வருதுங்க ரோடு வந்து எல் ஷேப்பில் வருது இப்போ அதாவது ஒரு ஆழ்நிக்காங்க பார்த்தீங்களா நேரில் அதில் வந்து வந்து அப்படியே கட்டாகி பாருங்க கட்டாகி வருது ஸோ அந்த ரோடு முகப்பு ஒரு நூறு அடியும் இன்னும் ஒரு சைடு ரோடு முகப்பு உங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு அடியுமாக ஐநூறு அறநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது பட் ஒரு ஏக்கருக்கு பத்தொம்பது ரூபா ஒரு சென்டோட வில பத்தொன்பதாயிரரூவா கேட்காங்க இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது ராதாபுரத்தில் வந்து மிக அருகாமையில் கன்னியாகுமரி கேரளா அதுலேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த இடம் இருக்குது ஒன்று ரெண்டாவது இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல செம்மண் பஸ் ரூட்டு வேறு அது போக உள்ள பாருங்கள் அந்த ஷெட்டு தெரிய பாருங்கள் இது வந்து முன்னால் கோழி பண்ண வச்சுருக்காங்க இந்த கோழி பண்ண வச்சுருக்க டைமில் அவங்க பக்காவாக நல்ல காங்கிரீட்ல வந்து நாலு பக்கம் அந்த ஷெட் அமைச்சு உள்ளுக்குள்ள கல் அதாவது கருங்கல்னால தூண்கள் வந்து அமைச்சிருக்காங்க இப்படி கொஞ்சம் செலவு பண்ணதை வச்சு அவங்க இந்த மாதிரி கேட்காங்க ஆனால் பேசலாம் ஏன்னா கேட்குறவங்க வச்சிருக்கவங்க வந்து கேட்குறான்னு செய்வாங்க நம்ம பேசலாம் இருந்தாலும் ரொம்ப இது குறையக்கூடிய வாய்ப்பை நாங்கள் பேசி பார்த்தோம் அது ரொம்ப அவங்க வந்து அந்த லெவலில் நிற்கிறாங்க நம்ம அதனால் ஒன்றும் சொல்ல முடியல ஏன்னா இடம் அவங்களுக்கு உரியது நியாயமான விலை வந்தால் நமக்கு வந்து சேல்ஸ் ஆகும்னு நாங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம் ஆனாலும் நீங்கள் வாங்க உங்களுக்கு இடம் பிடிச்சா பேசலாம் இடம் பிரித்து கொடுக்க மாட்டாங்களாம் ஒரு கிணறு இருக்குது ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது ஃப்ரீ சர்வீஸ் வந்து டிஸ்கன்யூட்டில் இருக்கணும்னு நினைக்கிறேன் ஃப்ரீ சர்வீஸ் வந்து நம்ம கண்டினியூ பண்ணிடலாம் ப்ராப்ளம்னா இல்லை ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு அறநூறு அடி குறையாமல் ஒரு அறநூறு அடி இருக்குது ஸோ ராதாபத் வந்து பக்கத்தில் தான் அவங்க இவ்வளோ டிமாண்ட் பண்ணுது ஸோ இருந்தாலும் பேசலாம் பேசினாலும் இவங்க ரொம்ப வண்ணம் குறைக்கிறது போல தெரியல உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள் நல்ல மண் ரோடு ஃப்ரண்டேஜி கோழி பண்ண வைக்கிறவங்களுக்கு ஷெட் இருக்குது இல்லைன்னா அதை எடுத்து மாற்றிடலாம் ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் கிணறு ஒரே ஒரு கையெழுத்து இந்த அம்சங்களோட இந்த இடம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க நல்ல ஒரு இடம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் கேரளக்காரங்களுக்கும் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தேவையானால் கால் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ